அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவுக்கும் மிகவும் நன்றி. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். உங்களோட ராசியை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணும் போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எங்களோட வீடியோஸ் அதிகமாக வியூஸ் ஆகும். அது வந்து மேல் மேலும் புதுசாக சில விஷயங்களை செய்கிறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து அதிர்ஷ்ட விஷயங்கள் போட்டுக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒற்றை வார்த்தை ராசி பலனும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து வர விஷயங்கள் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து ஷார்ட்ஸாவோ வார ராசி பலனும் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் எங்களோட சேவையை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இல்லைனா வந்து சேனலையே ஷேர் பண்ணுறது நல்லது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இப்போ தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துதிய திதி காலை ரெண்டு இருபத்தி மூணுக்கே முடிஞ்சிடுச்சு. அதுக்கு பிறகு நாள் முழுக்க திரிதிய திதி தான் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை எட்டு மூணு வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்னைக்கு யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் மரண யோகமும் கலந்துருக்கு. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினோரு மணி வரை. மாலையில் எதுவும் கிடையாது. கௌரி நல்ல நேரம் பகல் ஒரு மணிலேருந்து ஒன் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று இருபத்தைந்துலேருந்து மூணு ரெண்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் எட்டு ஐம்பத்தெட்டுலேருந்து ஏழு இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தேழுலேருந்து பத்து இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இப்போது திரு திருதிய திதியில் சுபகாரியங்கள் செய்யலாம். நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுபகாரியங்கள்னால் திருமணம், சுபக காது குத்து, வீடு, கல்வி பயில, நகை அணிய, அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் திருதிய திதி பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு இது வந்து அந்த அளவுக்கு சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாள் கிடையாது. ஆயுதம் பயன்படுத்த, நோயாளிகளை குளிக்க வைக்க, கதிர் இருக்க, மாடு வாங்க, அடுப்பு வாங்க, அந்த மாதிரி சில விஷயங்களை செய்யறதுக்கு ஏற்றது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு மகிழ்ச்சி, ரிஷப ராசிக்கு துணிவு, மிதுன ராசிக்கு ஜெயம், கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு ஆக்கம், கன்னி ராசிக்கு இரக்கம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு சுகம், தனுஷ் ராசிக்கு அதிர்ஷ்டம், மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு இன்னல், மீன ராசிக்கு அன்பு. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு நடுநிலைமையான ஒரு நாளாக தான் இருக்குது. கவனம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாள் உங்களுக்கு கலவையான பலன்கள். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு கண்டுபிடிச்சி நாளை கொண்டு போகிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் நாளை கையாள வேண்டியது அவசியம். உணர்ச்சி வசப்படுறதுனால பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அதே மாதிரி பேசும்போது உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசும்போது சொல்கிற வார்த்தைகளில் பொறுமையாக நிதானமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் விடுற வார்த்தைகள், நீங்கள் உங்களோட புரிதல் தப்பாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு இன்னல்களையோ இல்லைன்னா பிரியமானவர்களை இழக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கவனமாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டம் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதகமாக இல்லை. கீழே வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக க கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் வாக்குவாதம் விவாதம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட தேவையில்லாத கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. இது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த சின்ன விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பண் பணத்தை வந்து நிர்வகிக்கவே கஷ்டமாக இருக்கும். வரவு கம்மியாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால பிரச்சனைகளும் குழப்பங்களும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. விரயமாகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான ஆரோக்கியம், கடின உழைப்பு, அதே மாதிரி உடல் உழைப்பு இருக்கிறதுனால தலைவலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ந கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் பகல் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகனாக இருக்காங்க. தம் பையன் தம்பியை பையனை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நாளை வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உற்சாகமாக நாள் போகும். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நாளை நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கிடையாது. எந்த ஒரு பெருசாக பலனை எதிர்பார்க்காதீங்க. சாதகமான நாளாக இல்லை. உங்களோட முயற்சிகளில் காரியங்களில் தாமதங்கள் எதிர்பார்க்கொள்கிற மாதிரி இருக்கும். வெற்றி பெறதுக்கு நல்லா முடிவு பண்ணி திட்டமிட்டு நாளை உங்களோட செயல்களை செய்ய வேண்டியது அவசியம். உங்ககிட்ட தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பண பற்றாக்குறை, பண விஷயத்தினால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. யார் கூடயும் வாக்குவாதமும் விவாதமும் பண்ணாதீங்க. நிறைய விஷயங்களில் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. பய உணர்வு இருக்குது. உங்களை நீங்களே நாள் முழுக்க உற்சாகப்படுத்திக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். முக்கியமான வேலைகளை முதல்ல பிர உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, புரிதல் ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட நீங்கள் சொல்கிற உணர்வுகளையும், நீங்கள் சொல்கிற வார்த்தைகளையும் அவங்களால உங்களாலேயும் சரியாக வெளிப்படுத்த முடியாது. அவங்களால புரிஞ்சிக்கவும் சரியாக முடியாது. அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படலாம். பிரச்சனைகள் பெருசாகாமல் போகிறதுக்கு கவனமாக பொறுமையாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட அலட்சிய மனப்பான்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. பணத்தை க செலவு செய்யும் போதும், பணத்தை கொண்டு போகும்போதும் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவைப்பட்டால் கண் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தந்தையாக இருக்காங்க. நாளை நிதானமாக கொண்டு போங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட பொறுமை இல்லாத ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் செய்கிற காரியங்கள் உங்களோட உறுதி, தன்னம்பிக்கை நல்லாவே இருக்கிறனால மு கொஞ்சம் முன்னேற்றங்கள் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பதட்டமான சூழ்நிலையும் பத் புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். மற்றபடி பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. லாபங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலையும் வேலைகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக சூழ்நிலையை பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பிரச்சனைகள் வரும். அதை சமாளிக்கிற பக்குவம், உறுதி, தன்னம்பிக்கை உங்ககிட்ட இருக்கும். அதனால் பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நல்லாவே இருப்பீங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் நல்ல ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போக வாய்ப்பு இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு சிறப்பாக திட்டமிட்டு செய்யுங்க. உங்களோட திறமைகளை முழுசாக பயன்படுத்துறது நல்லதாக இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்குது. பழைய பிரச்சனைகள்லாம் சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு துணக்கூட மனசு விட்டு பேச வேண்டியதும் வெளிப்படையாக பேசுங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக நாளை கொண்டு போங்க. நல்ல புரிதலை அதிகப்படுத்தி நான் சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக மாற்றுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இருக்கும், வரவுகள் நல்லாவே இருக்குது. கவலைப்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்க சேமிப்பை பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கவனம், நேரத்துக்கு சாப்பிடுங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான நேரம் பகல் இரண்டு மணிலேருந்து மூன்று மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு துணையாக இருக்காங்க. சிறப்பாக நாளை கொண்டு போகிறதுக்கு பொறுமையாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு நாளை உங்களுக்கு உங்களோட ஆற்றல், தன்னம்பிக்கை, உறுதி எல்லாமே உங்களோட லட்சியத்தை அடையிறதுக்கு ஆற்றலோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல விளைவுகளை கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. திறமையான தகவல் பரிமாற்றத்தினால நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய நாளாக இருக்கும். வளர்ச்சியும் சந்தோஷமும் ந ந குறை இருக்காது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழிலையும் சரி நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை காண முடியும். புதிய திட்டங்கள் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆர்டர்கள் நிறைய வரும். வரவு நல்லா இருக்கும். ம மனசுக்கு திருப்தியான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைகளை காட்டக்கூடிய நாள். ஆர்வத்தோட வேலைகளை செய்வீங்க. உங்களுக்கான செயல்களுக்கு திறமைக்கும் பாராட்டும் அங்கீகாரமும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்துவீங்க. சிறந்த ஆழமான புரிதல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கி பயனுள்ள முதலீடு செய்கிறதுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான பண சம்பந்தமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் நாள் முழுக்க மு மகிழ்ச்சியாகவும் ரிலாக்ஸாகவும் இருப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நாள் போக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். கடகராசிக்கு அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட திசைக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு தம்பி. நாளை வந்து கடகராசிக்காரங்க சிறப்பாக கொண்டு போகலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லாவே பலனுள்ள விதமாக தான் நாள் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு ஏதோ ஒரு வெறுமை, இல்லைன்னா பாதுகாப்பு இல்லாத உணர்வு, மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த எல்லா விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு முடிஞ்ச குழப்பிக்காமல் லேசாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா, மனசை சமநிலையோடு வச்சுக்கிட்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட பதட்டம் தான் பல விஷயங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாதீங்க. தவறுகள் இல்லாமல் சில விஷயங்களை செய்கிறது நல்லது. புத்திசாலித்தனமாக செய்கிறது நல்லது. பசங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கலாம். குடும்பத்தில் அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. செய்கிற வேலைகளே வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமைகளுக்கு பலன் கிடைக்காம உங்களுக்கே உங்கள் கோ கோபமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திறமையும் உங்களோட திறனையும் வெளிக்காட்ட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற வேலைகளை கவனமாக, தவறுகள் இல்லாமல், பதட்டம் இல்லாமல் செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அந்யுன்யம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொணக்கூட மனசு விட்டு பேச வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. கோபத்தையோ எரிச்சலையோ வெளிப்படுத்தி பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்குது. ஆனால் கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நிதி நிலைமையை பொறுமையாக கையாண்டு புத்திசாலித்தனமாக செலவு செய்ய வேண்டிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி பதட்டமும் குழப்பமும் இருக்குது. பய உணர்வு இருக்கறனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க உதவியாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா எட்டு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் மாலை மூணு மணிலேருந்து நாலு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகளாக இருக்காங்க. சிறப்பாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. குடும்பத்துக்குள்ள அமைதியும் பொறுமையும் ரொம்பவே தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து பொறுமையாக கொண்டு போங்க. நீங்கள் நினச்ச விஷயங்கள் நினச்ச மாதிரி நடக்காது. அதே மாதிரி முக்கியமான விஷயங்களை கூட நேரத்தில் முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தடை தாமதங்கள் நல்லா நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டுங்க. சினிமாவுக்கு போங்க, பாட்டு கேளுங்க. அந்த மாதிரி தெளிவாக உங்கள் குழப்பம் இல்லாமல் மனசை வச்சுக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக யோசித்து நிதானமாக கையாளுங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் ரொம்பவே அவசியமாக யோசித்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு ப்ர ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. இல்லை அது வேலைக்கே பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியான மாற்றம், திருப்தியான நல்லுறவை பேண நீங்கள் தொணக்கூட உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போங்க. எல்லா விஷயத்துக்கும் ஈகோ, கோபம் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் விரிசல் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அமைதியாக ஒதுங்கி போயிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வழியாக பணம் வரா மாதிரி இருக்கும். ஆனாலும் அதை யோசித்து வாங்குங்க. உடனே செலவுக்கும் கா ரெடியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடையாது. உ தொண்டை வலி இல்லைன்னா கழுத்து வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொற்று நோய் மாதிரி பிரச்சனை இருக்குது.
ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் காலையில் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தாயாக இருக்காங்க. நிதானமாக கன்னி ராசிங்க, பொறுமையாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸாக பதட்டமாகாது. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைவும் நிறைஞ்ச நாள் தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட முக்கியமான லட்சியங்களை இல்லைன்னா நீண்ட நாள் விருப்பங்களை அடையிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு விஷயத்துலையும் யோசிக்கவே யோசிக்காம நாளில் நீங்கள் செய்கிற விஷயங்களை சந்தோஷமாக செய்யுங்க, க உறுதியாக செய்யுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லா விஷயமும் புதிய வாய்ப்புகளும் சரி, நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களும் கிடைக்கிறதுக்கான பிரகாசமான நாளாக தான் இருக்குது. உங்களோட எதிர்பார்ப்பை விட இன்னைக்கு நாள் வந்து நல்ல பலன்களை தர மாதிரி இருக்கும். மனசுலேயும் சரி, அறிவுலேயும் சரி நல்ல ஒரு தெளிவு இருக்கும். நிறைவான நாளாக இருக்கிறனால முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. திருப்தியான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை என்னதான் இருந்தாலும் உங்களை பிஸியாகவே இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படியான வேலை காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது உங்களோட புத்திசாலித்தனமாக ச சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சமநிலை நல்லாவே இருக்குது. நகைச்சுவையான அணுகுமுறையும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். புரிதல் அதிகமாகிறதுனால மனசு விட்டு பல விஷயங்களை பேசுவீங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற சேமிப்பு உயரக்கூடிய விதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. திருப்தியான மனநிலையோடு இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் நல்ல ஒரு திட்டமிட்டு பண விஷயத்தில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சின்னதாக வெளியில் குளிர்ச்சியான பொருள்களை சாப்பிட்றத தவிர்த்துருங்க. சீதோஷ நிலை காரணமாக சின்னதாக பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் மாலை நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தங்கை. சிறப்பான நாளாக தான் துலாம் ராசிக்கு இருக்கு. பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு உங்களுக்கு மிகவும் சாதகமான நாள். சந்தோஷங்கள் இருக்குது. வளர்ச்சியும் நல்ல ஒரு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு ஆழ்ந்த திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆற்றல் நிறைஞ்சு காணப்படுற நாளாக தான் இருக்குது. விருந்தாளிகள் வருகை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு பயணம் போகிறதுக்கும் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல பலன்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒன்று முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிகளுக்கு குறையில்லை.
நாள் தெளிவாக இருக்கும். பல விஷயங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாள். தொழிலில் லாபம் இருக்கும். குடி வேலைகளை நேரத்துக்கு முன்னாடியே முடிக்கக்கூடிய ஒரு நாள். திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட திறமைக்கும் உங்களோட செயல்திறனுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட உறுதியான அணுகுமுறை, வேலையில் உங்களோட ப்ரொஃபஷ்னல் வே ஆஃப் ஒர்க்கிங் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட ஒன்றா மகிழ்ச்சியாக தருணங்க சந்தோஷமாக வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிலாக்ஸாக இருப்பீங்க. நாளை உங்களுக்கு வசீகரமாகவும் நல்ல ஒரு சந்தோஷத்துக்குரிய நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க மறக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். பணத்தை உங்களால் சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷத்துக்கும் மன சேமிப்புக்கும் குறையே இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட மகிழ்ச்சி காரணமாக உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல், அதிர்ஷ்ட நேரம் காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தந்தையாக இருக்காங்க. விருச்சிக ராசிக்கு சிறப்பான நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். மனசுக்கு நிறைவான நாளாக தான் இன்றைக்கி நாள் முழுக்க இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறதா இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு செய்யுங்க. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். கு குறிப்பாக சொல்லணும்னா பெற்றோர் கூடயும் சரி பசங்களோடையும் சரி எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களுக்கு முன்னாடி இல்லைன்னா முடிவெடுக்கும் போத ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. யார் கூடயும் வாக்குவாதம்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பலனை அடையணும்னா உங்ககிட்ட பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உற்சம் உற்சாகமான நாளாக கிடையாது. ஆனாலும் நிறைய வேலைகள் செய்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகளும் உங்ககிட்ட இருக்கிற சில பதட்டங்கள் காரணமாக வேலைகளில் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை இன்வால்மெண்ட்டை அதிகமாக வச்சு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வேலை செய்யுங்க. திட்டமிட்டு வேலை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் துணை கூட இனிமையாகவும் நல்ல ஒரு ஊக்கமாகவும் வார்த்தைகளை பேசி துணையை திருப்தி அடைய வைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட வெளியில் போங்க. அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. துணை கூட. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை பத்திரமா கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சேமிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகள் அதிகமாக இருக்குது.
நிதானமாக பொறுமையாக சில பணத்தை கையாள வேண்டிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்துக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் கொஞ்சம் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். மனசை உறுதியாக தைரியமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் காலை பகல் பன்னெண்டுலேருந்து ஒன்று, அதிர்ஷ்டமான உறவு அம்மாவாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. உங்களுக்கே ஒரு மந்தமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் பின்தங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். சிறப்பான யுக்திகள் இல்லைனா வந்து சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்குது. குடும்பத்துலேயும் சரி பணப்பற்றாக்குறை ஏற்பட்டு பிரச்சனைகள் எல்லாம் பண விஷயத்தால் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மேலதிகாரிகள் கூடயும் சரி, கூட வேலை செய்கிறவங்க கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சண்டைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் எடுத்துட்டு பாசிட்டிவாக நாளை உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஏதோ ஒரு உள்ளுணர்வில் சந்தேக புத்தி இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு உங்களையும் குழப்பிக்கிட்டு தொணக்கூடியும் தேவையில்லாத கோவப்படுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் டைரெக்டாக பேசி முடிவெடுக்கிறது, பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. அமைதியும் பொறுமையும் தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவனமாக இல்லைன்னா வீண் விரயங்களோ பண இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மு குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட நீண்ட நாள் சேமிப்புகள் கரைய வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீரான ஆரோக்கியம் இல்லை, மன அழுத்தங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது. பய உணர்வுனால ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் கா மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகன். நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகணுன்னா மகர ராசிக்கு நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். வளர்ச்சிகளுக்கு குறை இருக்காது. உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் நல்லாவே இருக்கும். உங்களோட செயல்பாடுகளில் நல்ல ஒரு தெளிவான செயல்பாடாக இருக்கும். பலன்கள் பார்த்தீங்கன்னா பின்விளைவுகளும் பலன்களும் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்குது. நீங்கள் உங்களோட முயற்சிகள் எல்லா விஷயத்துலையும் ஈஸியாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்ககிட்ட உறுதியும் நேர்மையான அணுகுமுறையும் எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு வ வெற்றிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்கு வகு உகந்த நாளாக இருக்குது. வருமானம் ச நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தர வித நாளாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறந்த வளர்ச்சி, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும், அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வோ ஊக்கத்தொகையோ அந்த மாதிரி விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியாகவே இன்றைக்கி நாளை உற்சாகமாக வேலைகளில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட சோ மனசை வந்து சந்தோஷமாக தொணக்கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நல்ல புரிதலோடையும் நாளை கொண்டு போவீங்க. உங்கள் மனசில் இருக்க அமைதியாகவும் எளிமையான அணுகுமுறையும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை வளர்த்து திருப்தியான மனநிலையோட நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்குது. அதிகப்படி பணத்தை நீங்கள் அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சிக்கும் எதிர்கால பண சம்மந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக முதுகுவலி மட்டும் இருக்கலாம். அது தூக்கம் இல்லாதனால உடற்பயிற்சி செய்யுங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணிலிருந்து பதினோரு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தம்பியாக இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே வைத்திருக்க உதவியாக இருக்கும். அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் நிறையவே இருக்குது. உங்களுக்கே உங்களுக்கான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அது மூலியமா அவநம்பிக்கை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நாளில் நீங்களே மந்தமாகவும் பின்தங்கியும் இருக்கிற மாதிரி இருப்பீங்க. குடும்பத்தில் பொறுப்புகள் காரணமாக சில விஷயங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். செலவுகள் அதிகமாகலாம். வீண் விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள்றது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா ப கூட பிறந்தவங்களோட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. இன்றைக்கி பேசுகிற வார்த்தைகளில் ரொம்பவே நிதானம் தேவை. வார்த்தைகளால் அதிக பிரச்சனைகள் எழலாம். கணவன் மனைவிக்குள்ள வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. நேரத்தில் முடிக்கிறதுக்கு முடியாது. மேலதிகாரிகளோட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். வேலையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நிதானமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட முடிஞ்ச அளவுக்கு இனிமையாக பேச முயற்சி செய்யுங்க. துணையை மகிழ்விக்க முயற்சி செய்யுங்க. புரிதலை அதிகப்படுத்த முயற்சி செஞ்சீங்கன்னா நாள் உங்களுக்கு அவங்களோட ஆதரவு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பே பேச்சால் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக நிதானமாக பொறுமையாக அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறைஞ்சி காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வரவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆற்றல் உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பதட்டம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல் நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு தாய். நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகணும்னா கோயிலுக்கு போயிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு போட்டால் தான் ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். லைவ் வீடியோஸ் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வர வாரங்களில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சில முக்கியமான கோயில்களுக்கு போகிற மாதிரி இருக்குது. அது எல்லாமே லைவில் வர வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆண்டவனை நேரில் போய் பார்க்க முடியலனாலும் லைவில் பார்த்து சந்தோஷம் அடைகிறதும் உங்களுக்கு சில விஷயங்களில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும், மனநிறைவு தர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக சனிக்கிழமை ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் ஒரு சிவன் கோயிலில், அதுவும் கேரளாவில் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட கோயிலில் இருக்கிறது எனக்கும் ஒரு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு பகவதி அம்மன், பேர் போன பகவதி அம்மனாக தான் நாங்கள் பா பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐ லைக் பட்டன் பற்றி அமுக்கிட்டு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.